நம்ம கதையோட நாயகி சாந்தி அக்கா ரொம்ப வசதியான குடும்பம் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம்தான். ஆனா வாழ்க்கை ஒரு கட்டத்துல அவங்கள ஒரு பெரிய சோதனைக்குள்ள தள்ளிடுச்சு. ஒரு ஒற்றை தாயா தன்னோட குழந்தைய வளர்க்க வேண்டிய கட்டாயம். சொந்தக்காரங்க, சுத்தி இருக்கிறவங்கன்னு எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. கை கொடுப்பாங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் கை விரிச்சிட்டாங்க. அப்போ அவங்க முன்னாடி ரெண்டு சாய்ஸ் தான் இருந்துச்சு. ஒன்று, மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கணும், இல்லைன்னா தன்னோட சுயமரியாதையை வச்சு ஜெயிக்கணும். சாந்தி அக்கா ரெண்டாவது சாய்ஸை தேர்ந்தெடுத்தாங்க. கையில இருந்த கொஞ்சோண்டு காசை வச்சு ஒரு பழைய தையல் மிஷினை வாங்கினாங்க. ராத்திரி பகல் அந்த மெஷின் ஓட்டுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். குழந்தை தூங்குனதுக்கு அப்புறம் கூட அந்த மெஷின் முன்னாடி உட்கார்ந்து கண்ணு வலிக்க வலிக்க தையல் போடுவாங்க. ஒரு சின்ன ரவிக்கை தைச்சு கொடுத்தா 10 ரூபாய் கிடைக்கும். அந்த 10 ரூபாயில தன்னோட குழந்தைக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்குறப்போ வர்ற சந்தோஷம் இருக்கு, அது உலகத்துல எந்த பணத்துக்கும் ஈடாகாது. சாந்தி அக்கா சோர்ந்து போன போதெல்லாம் அவங்க குழந்தையோட முகத்தை பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய டானிக் மாதிரி வேலை செஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட கைவண்ணம் அந்த ஏரியா முழுக்க பேசப்பட்டுச்சு. ஆனா ஒரு பொம்பளை பிஸ்னஸ் பண்றது அவ்வளோ லேஸ் இல்லைங்க. ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு கேட்டவங்க தான் அதிகம். ஆனா சாந்தி அக்கா எதையும் காதுல வாங்கிக்கல. அவங்க மனசுல ஒரு ஆசை இருந்துச்சு, தன்னை போலவே கஷ்டப்படுற மற்ற பெண்களுக்கும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. சின்ன சின்ன கடன் உதவி மூலமா இன்னும் 2 மெஷின் வாங்கினாங்க. கஷ்டப்படுற 4 பெண்களை தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன ரூம்ல ஆரம்பிச்ச அந்த தொழில் இன்னைக்கு ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ் கம்பெனியா வளர்ந்துருக்கு. அந்த தையல் மெஷின் சத்தம் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான குடும்பங்களோட பசியை தீர்த்துட்டு இருக்கு. இன்னைக்கு சாந்தி அக்கா ஒரு பெரிய கம்பெனியோட முதலாளி. ஆனா இன்னைக்கு அவங்க அவ்வளோ எளிமையா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட வேலை பார்க்குற பெண்களுக்கு அவங்க ஒரு பாஸ் கிடையாது, ஒரு கூட பிறந்த அக்காவா தான் இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து துணிகள் போகுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு காலத்துல தன்னோட குழந்தைக்கு பால் வாங்க காசு இல்லாம கஷ்டப்பட்ட ஒரு தாய் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க கிட்ட இருந்த அந்த விடாமுயற்சி ஒண்ணுதான். நண்பர்களே, வாழ்க்கை சில நேரம் நம்மளை ரொம்ப காயப்படுத்தும். ஆனா அந்த தழும்புகள் தான் நம்மளோட அடையாளம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு வேலையை, அது சமையலா இருந்தாலும் சரி, தையலா இருந்தாலும் சரி, விடாம பிடிச்சுக்கோங்க. முதலீடு அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் இல்லைங்க, உங்க மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை தான் பெரிய முதலீடு. சாந்தி அக்காவால முடிஞ்சதுன்னா உங்களாலையும் கண்டிப்பா முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்திருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.